பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பண்ணையாளர்களோ ஒரு விவசாயி யார் வாங்கினாலுமே ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாடு. சும்மா மற்றவங்க சொல்லலாம் 25 30 கறக்குண்டு, தலையத்திலே இந்த மாடு 20 விடாமல் கறக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா மயிலக்கட்டு கலரு, நல்ல குவாலிட்டி. இந்த கலர் வந்து மேக்ஸிமம் கிடைக்காது மயிலக்கட்டு. இந்த மாடு வந்து ஒரு 20 லிட்டர் கறவை வருங்க. கண்ணை மூடிட்டு பயந்துக்காமல் வாங்கலாம். மாடுனா இதுதான் மாடு.
சித்த செவலனே.
சுத்த செவலையில் வந்து அப்படியே அற்புதமான மாடு. மாடு வந்து 15 லிட்டர் நம்ம கறக்குன்னு சொல்லி கொடுத்தா அவங்க 17 லிட்டர் கூட கறக்க வச்சிருவாங்க. ஏன்னா எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, மேய்மா மேய்மா அண்ணாச்சி மேய்மான்னு கேட்குறீங்க. நான் பாட்டுக்கு விட்டுறேங்க, அது பாட்டுக்கு மேயுது. வயிறு ரம்பினோடனே வந்து படுத்துக்குது. சாயங்காலம் தாலியில் பிடிச்சி கட்டணும்னா வயிறு ரொம்ப தண்ணி குடிச்சிக்குது. அண்ணாச்சி வணக்கம். தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்கள் மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்தை வந்து பேசுகிறோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கலப்பின மாடுகள், hf மாடுகள், HF cross, Jersey, Jersey cross போன்ற மாடுகள் எனி டைம் நம்ம பண்ணையில் அவைலபிளாக இருக்கும். 15 லிட்டர்லேருந்து 25 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி வரைக்கும் மாடுகள் இருக்குது. அனைத்து டிஸ்ட்ரிக்குமே சப்ளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெயில் தாங்குற மாடு, வெயில் தாங்காத மாடு எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா hf cross மாடு.
ம்
மடி பாயிண்ட் பாருங்கள், கண்ணு போடுற அளவுக்கு மடி இருக்குது. அப்படியே ஊசி காம்பில் அப்படியே ரோஸ் கலர் மடியில் சூழ்வீக்கெல்லாம் கிடையாது மடி. இது ஃபுல்லாகவே இந்த மாட்டோட மடி லூஸே தான். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பார்த்தீங்கன்னா மாடு தெளிவான மாடு, நல்ல HFல நல்ல கலர் பேட்ச் உடைய மாடு.
ம்
டபுள் ப்ரௌன் கலர் இதில் மிக்ஸ் ஆகி வரதுனால மாடு நல்ல குவாலிட்டி, நல்ல காம்பு வரிசை, சுழி சுத்தம், முகஜாடையிலேருந்து எல்லாமே பாருங்கள் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு மாட்டை அப்படியே ஓட்டி காட்டுறேன் பாருங்க. அப்படியே மடி பாயிண்ட் கிட்ட போய் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. மடி பாயிண்ட்
காம்பு இடைவெளி எப்படி இருக்கு?
காம்பு இடைவெளி தான் இந்த மாட்டில் ஹைலைட்டான விஷயமே. மாடு அப்படியே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. இங்கே வந்து பாருங்க, காம்பு பக்கத்தில் வாங்க. இது வந்து பாருங்க ஊசி காம்பு, 2 இன்ச்சு காம்பு இருக்குது.
ம்
இந்த காம்பு வந்து மிஷினுக்கு போட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா பாருங்க, ஜுரம் ஏறி இருக்கு. ஜுரம் ஏறுற மாடு என்றைக்குமே பாலுக்கு ஃபெயிலியர் ஆகாது. மடி பாயிண்ட் பாருங்க,
இன்னும் வைக்குமா மடி?
இன்னும் மடி வைக்கும். இன்னும் இன்னும் லூஸ் பாருங்க இவ்வளோ இருக்கு.
கேப் இருக்குண்ணே. ம்
நல்லா ரெட்டை வரி முதுகு அமைப்பு, ரெட்டை முதுகு இருக்கு மாடு. நல்ல குவாலிட்டியில் மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பண்ணையாளர்களோ ஒரு விவசாயி யார் வாங்கினாலுமே ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு அப்படி மண்ணாதி மண்ணை எவ்வளோ வச்சாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கும். தீனி போட்டால் போட்டுக்கிட்டு தின்னுட்டே இருக்கும். மொத ஈத்து 2 பல்லு தலை ஈத்து.
தலையத்தா
ஆனால் ஈத்து மாட்டு பையாட்டம் விழுந்துருக்குது பாருங்க.
அதான் சொல்றேன், தலையத்தில் எப்படி இருக்க மாடு?
மாடுனா தீனி தண்ணிக்கு நல்லா இருக்கணும், காம்பு வருஷம் நல்லா இருக்கணும், மாடு நல்லா நைஸாக இருக்கணும், நல்லா கலர் பேட்ச் விழுந்துருக்கணும். இதுதான் ஒரு மாட்டோட அம்சம். அத்தனை அம்சமும் இந்த மாட்டில் இருக்குது. இது வந்து பால் கொம்புன்னுவாங்க. நல்லா வெள்ளை கொம்பு, மஞ்சள் தடி இருக்கனால உங்களுக்கு மஞ்சளாக தெரியுது. பால் கொம்பு இது. வெள்ளை கொம்பு இருக்க மாடு எப்பயுமே நல்லபடியாக பால் கறக்கும். இந்த மாடுலாம் சும்மா மற்றவங்க சொல்லலாம் 25 30 கறக்கும்ட்டு. தலையத்துலேயே இந்த மாடு 20 விடாமல் கறக்கும். கறவைக்கு பயப்படவே தேவையில்லை இந்த மாடு. பாருங்க, இன்னும் மடி இன்னும் இங்கே வரைக்கும் இருக்குது. இன்னும் இந்த இடம் எடுக்க கேப் இருக்குது பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது தெரியுதா?
ம் ம்
சோ குவாலிட்டி மாடு இதெல்லாம் யார் வேணாலும் வாங்கிக்கலாம், கண்ணை மூடிட்டு வாங்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் மாடு.
வெயிலுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதுண்ணே.
வெயிலில் தான் என்னாச்சு இருக்கும். கிராஸ் மாடுலாம் வெயிலுக்குலாம் பிரச்சனை இல்லைங்க. இது பண்ணை வளர்ப்புக்கும் செட் ஆகும், விவசாயத்துக்கும் செட் ஆகுங்க. ஒரே மாடு ஜம்முன்னு வாங்கினா ஜம்முன்னு வச்சுட்டு போயிட்டே இருந்துடலாம், அந்தளவுக்கு குவாலிட்டி. இப்போ 4 மாடு வச்சு இருந்து நேரம் 5 5 கறந்துட்டு இருக்குதுங்க அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கினா 20 லிட்டர் ஒரே ஆள் ஊற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஜெர்சி மாடு hf மாடு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது ஃபேட் எஸ்என்எஃப் ரேட்டு வந்துடும். வேறு நெத்தியில் அழகான வெள்ளை இருக்குது, சுழி நெத்திலே ஒரே சுழி தான், ஒரு தப்பு இல்லை.
ஆமாம், அது சிலர் விரும்புதாங்க. ம்.
நல்ல மாடு, தாலி தண்ணிக்கெலாம் பக்காவாக இருக்கும். எங்கே போனாலும் ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். hf மாட்டை பொறுத்த வரைக்கும் குணத்துக்கு பயந்துக்குன்னு அவசியமே இல்லைங்க. ஒரு மணி வெயிலில் போய் நீங்கள் வீடியோ எடுக்கிறோம், அப்பயும் பாருங்க மாடு எப்படி தண்ணி இளைக்காது.
மாடு இழைக்கலையாண்ணே?
மாடுலாம் இளைக்காது. கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் இளைக்காது.
ஓகே.
அண்ணாச்சி இளைக்குன்னு சொன்னால் இளைக்கனாச்சி, இளைக்காதுன்னு சொன்னால் இளைக்காது. பொய் சொல்ல வியாபாரம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்களும் முதல் போட்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க. நமக்கு நீங்கள் பணம் வந்தால் போதுன்னா நாளைக்கு கேரண்டி கொடுத்துருக்கோம்ல, நம்மளை வந்து கேட்பாங்கல்ல. அதனால் இப்போ வந்து இந்த ஊருங்க நான் அந்த ஊருங்கன்னு சொன்னாங்கன்னா நான் இந்த ஊருக்காரங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாடு கொடுப்பேன். சில பேர் வந்து எனக்கு HFன்னு கேட்டாலும் இல்லைங்க இந்த மாடு உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகாது, உங்களுக்கு அதுக்கு மேலே உங்கள் மன திருப்தி வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னுவேன். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடு, நாட்டு கிராஸ் மாடு. அதாவது எனக்கு வந்து பால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் இல்லாத மாடு நான் வச்சிருக்க மாட்டேன், எனக்கு ஃபேட் எஸ்என்எஃப்க்கு ஒரு மாடு குறையே இருக்கக்கூடாது அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து இந்த மாடு தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாம். பாருங்க இந்த மாடு தண்ணி கலையுது பாருங்க, எப்படி தண்ணிக்கு நம்ம இருக்க மாடு தீனி தண்ணிக்கு மண்ணாதி மண்ணனா இருக்கும், பயந்துக்கு தேவையில்ல அதெல்லாம்.
கிராஸ் மாடுலேயே மடுக்கட்டு இப்படி இருக்குண்ணே.
ஆமாம், இது வந்து காங்கிரேஜ் கிராஸ், வட மாநிலத்து மாட்டோட ரகங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா மயிலக்கட்டு கலரு, நல்ல குவாலிட்டி. இந்த கலர் வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. மயிலக்கட்டு நல்ல கறவை வரும். இந்த மாடு வந்து ஒரு 20 லிட்டர் கறவை வருங்க. கண்ணை மூடிட்டு பயந்துக்காமல் வாங்கலாம். நல்ல முகஜாடை, குணத்தில் குழந்த மாதிரி மாடு. ரெண்டாணித்து கடை முளைப்பு. நடைய பாருங்க எந்த அளவுக்கு தோரணையாக இருக்குது. மாடு எந்த அளவுக்கு எலும்பு குணத்தில் ஹெவி சைஸில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க.
நாட்டு மாடு கிராஸ்னால குணத்துக்கு சரியில்லைம்பாங்க. இது குணத்தை மட்டும் லைட்டாக காமிங்க பார்ப்போம்.
இது எல்லாமே காமிக்கிறதா
குணத்தை காமிங்களா? ஏன்னா நாட்டு மாடு கிராஸ்ல உதைக்கும் அப்படி இப்படிம்பாங்க.
நல்லா குணத்துக்கெல்லாம் பயந்துக்க தேவையில்லைங்க. மாட்டை பொறுத்தவரைக்கும் சூப்பராக இருக்கும்,
இங்கே புகுந்து அங்கே ஓடி வந்துடலாமா? குணத்துக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குண்ணே.
ஒன்றுமே செய்யலை பாருங்க.
ம் ம்
நல்ல மாடு பாருங்க, அடி வயிறு வரைக்கும் மடி எடுக்குது.
கண்டிப்பாக
இந்த மாடு வந்து கறவைக்கு ஃபெயிலியரே ஆகாது. அதே மாதிரி பாருங்க, ஒரு காம்புக்கு ஒரு காம்புக்கு இடைவெளி பாருங்க, ஒரு அடி கேப்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இதுதான் ஒரு மாட்டோட தரம்.
மிஷின் கறவைக்கு சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாம் பாருங்க, 4 காம்பும் சமமாக இருக்குது. மடி பாருங்க பின்னாடி,
எத்தனை நாள் ஆகணும்?
இன்னும் 10 நாள் டைம் பிடிக்கும். இன்னும் மடி ஃபுல்லாக வரும்.
10 நாளில் கண்ணு போட்டுறேன்.
20 லிட்டர் கறவை வரும்.
ம்.
இந்த மாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 79 ரூபா சொல்கிறது. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். நல்ல குவாலிட்டி. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பயந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு குறையே இல்லாத மாடு.
பால் நல்லா திக்காக இருக்கும், டிகிரி அடிக்கும்.
பால் நாட்டு மாட்டு பால் தாங்க இது. A2 மில்க்குன்னு வாங்க, அந்த ரேஞ்ச் இருக்கும் மாடு. ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு. 20 லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். மாடு வெயிலுக்கு பயந்துக்க தேவையில்ல, எதுக்கும் பயந்துக்க தேவையில்ல. இப்போ hf ஜெர்சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தொற்று சீக்கிரமாக பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாட்டுக்கு நோய் தொற்று அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பிராய்லர் கோழிக்கு நாட்டு கோழிக்கு வித்தியாசம் தெரியும் இல்லைங்க, அதே மாதிரி தான் இதுவும். பிராய்லர் கோழி சீக்கிரம் போயிடும், நாட்டுக்கோழி எல்லா நோய் நொடிக்கு தாங்கும், நல்லபடியாக இருக்கும். அதுதான் கான்செப்ட்.
அதே மாதிரி.
சேம் அதே கான்செப்டில் இந்த மாடு இருக்குதுங்க.
ம் ம்.
நல்ல கருப்பு மயிலக்கட்டு கலந்த கலர், நல்ல வெள்ளை மாடுன்னு வாங்க, மயிலக்கட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. சுழி எல்லா மாடுமே சுழி சுத்தமான மாடு தான் நம்ம பண்ணையில் இருக்கிறது.
என்ன சுழி இருக்கணும் ஆக்சுவலாக?
அதாவது பார்த்தீங்கன்னா ராஜா சுழி இருக்கணும்.
காட்டுங்க பாப்போம். ஆ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜா சுழின்னு வாங்க.
ம்.
இங்கே இருந்தால் அது பேர் கோபுர சுழின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சுழியில ஏதோ ஒரு சுழி இருக்கலாம், ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. இருந்தால் வந்து அந்த வீட்டுக்கு ஆகாதுன்னு வாங்க. அதனால் ராஜா சுழி இருக்க மாடு வாங்கலாம், கோபுர சுழி இருக்க மாடு வாங்கலாம். இந்த சுழியிலேருந்து இங்கே கீழே இப்படி இறங்கக்கூடாது. அது இறங்குனா அந்த மாடு வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம இங்கே ஒரே சுழி இப்படி இறங்குனாலும் அது வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து குடும்பத்தோட ஒரு லட்சுமி வந்து இறங்கி போயிடும்னு சொல்லுவாங்க. இது ஏறு முகத்தில் இருந்தால் ஏறு முகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நெத்தி சுட்டியில் ஒரு சுழி தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இருந்தால் கொடை மேலே கொடை, பாடை சுழி இந்த மாதிரி சொல்லுவாங்க. மற்றபடி ஒன்றும் பார்க்கறது இல்லைங்க. நான் ஆக்சுவலாக சுழிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா மாட்டுக்கும் சுழிங்கிறது ஒன்று பார்க்க வந்துட்டாங்க பொதுவாகவே. இருந்தாலும் சுழி சுத்தமாக எடுத்துக்கிறது நமக்கு ஒரு நல்லது தானுங்க.
மனசு திருப்தி, அவ்வளோதான்.
மனசு திருப்தியாக எடுத்துக்கலாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஜெர்சி மாடு, மூன்றாம் நேத்து மாடு, செவலை சட்டை. இந்த மாடு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து ரேர் கலரு. எப்படி மேயுதுன்னு பார்த்தீங்களா, அருமையாக மேயும் மாடு.
ம், சொல்ல.
சத்தம் எப்படி கேட்குது பாருங்க, பறக்கு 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 பறக்குன்னு. நல்லா காட்டு மேய்ச்சல் அண்ணாங்கால் போட்டு வளர்ந்த மாடு. நல்லா சுழி சுத்தமான மாடு. கடமுளை பல்லு, 20 லிட்டரு கறவை வந்த மாடு. இன்னும் மடி இவ்வளோ இருக்குது. இப்போ மடி எடுத்துருச்சு. இன்னும் மடி வைக்கிறதுக்கு இன்னும் கண்ணு போட 10 to 12 நாள் டைம் இருக்கும். இவ்வளோ மடி இருக்குது, எந்த அளவுக்கு லூஸ் இருக்குது. மடியெல்லாம் எடுக்கும்போது அந்த மாட்டை வெளியே கட்டினீங்கன்னா எதிர்த்த வீட்டுக்காரங்க கூட நமக்கு வந்து சூனியம் பண்ணிவிடுவான்.
ம்.
பாருங்க குணத்தை பாருங்க, எங்கேருந்தா இந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்தானுன்ற மாதிரி தான் கேட்பாங்க. இங்க பாருங்க மடி எப்படி இருக்குது, நல்ல காம்பு, பால் தர பாருங்க, அருமையான பால் தர, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. மடி பாயிண்ட்ல எல்லாம் பாருங்க பால் தரதா. இன்னும் மடி இவ்வளோ மடி வைக்கும்.
எல்லா இடத்துலையும் நரம்பு ஓடணும்னா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு ஃபுல்லாகவே நரம்பு தான் இருக்குது.
ம் ம்.
தா கலர் வெள்ளை அடிக்க இருக்கும் உங்களுக்கு அப்படியே புடப்பா தெரியலதா. இது ஒரு நரம்பு தான் பாருங்க, இது ஒரு நரம்பு தான். வயிறு ஃபுல்லாக நரம்பு தான் இருக்குது.
பால் எவ்வளோ இருக்கும் இதில்?
பால் 20 லிட்டர் ஒரு கறந்த மாடுங்க. இந்த கண்ணுக்கு 20 லிட்டர் கேரண்டியே கொடுத்துடலாம்.
எத்தனாவது ஈத்து?
மூணா நீத்து கடை முளைப்பு மாடு, தெளிவான மாடு, காட்டு மேய்ச்சல் மாடு. நம்பிக்கை இல்லாதவங்க மக்கள் எல்லாம் பாருங்க. ஏன்னா எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, மேயுமா மேயுமா அண்ணாச்சி மேயுமான்னு கேட்குறீங்க. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பயும் நான் இருக்கிறதா சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாபார நோக்கங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வாங்கிட்டு போகிறவங்களும் நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா இது ஒரு தெய்வம். நம்ம வந்து ஒரு சாமி வந்து இங்கேருந்து ஒருத்தவங்க கொடுக்குறோம்னா நல்லதாக கொடுக்கணும். இல்லைன்னா அந்த பாவங்கள் திருப்பி நம்மளை கேட்டுரும். அதனால் மாடு என்றைக்குமே நல்ல தப்பான மாடு வாங்க மாட்டோம், தெளிவான மாடு தான் வாங்குவோம். ஃபெயிலியர் ஆகாது.
அப்புறம் தோலுலாம் நைஸ் தோல் தானே?
நைஸ் தோல் தான், நைஸ் தோல் தான். மாடு பாருங்கடா, தோல் பாருங்க, அதாவது ஒரு மாடு வாங்கிட்டு போகிறோம்னு நினச்சி ஒரு குழந்தைய வந்து நல்லபடியாக குழந்தைய எப்படி நாங்கள் நல்லபடியாக வளர்த்து கொடுக்குறோம், அதை வந்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் எடுத்து போய் நல்லா பராமரிச்சிங்கன்னா அது நல்ல பெரிய ஆள் ஆகிறதோ ஆகாதோ அதை நம்ம வளர்த்துறது உங்கள் கையில் தான் இருக்குது.
பல பழம் ஷைனிங்.
அதெல்லாம் எங்கேயுமே மேயுதுங்க. அது பாருங்க, நம்ம எதுவுமே பண்ணல, அதை கைத்தே விட்டுறோம், அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. காலிலேருந்து வண்டி விட்டு இறக்குறது இன்னும் இந்த மாட்டை கட்டவே இல்லைங்க. நான் பாட்டுக்கு விட்டுறேங்க, அது பாட்டுக்கு மேயுது. வயிறு ரொம்பினோடனே வந்து படுத்துக்குது. சாயங்காலம் தாலியில் பிடிச்சி கட்டோம்னா வயிறு ரொம்ப தண்ணி குடிச்சிக்குது. மாடு இந்த மாதிரி இருக்கணும், சாமியாட்டம் இருக்குது மாடு. பொறுமையில் குணத்தில் அருமையான குணம், நல்ல தங்கமான மாடு. பாருங்க, மேய்ச்சல்ல தான் இருக்குது. மடியில் கை வச்சு காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு குணம் இருக்கணும் மாடுனா இதுதான் மாடு.
ஒரு குணம் ஒரு இது இல்லைண்ணே, ஒரு சேட்டை இல்லை, ஒரு இது இல்லை, யாருனாலும் கறந்துக்கலாம்.
பாருங்க, கைத்தை கூட உள்ள கைத்தை கூட விட்டுட்டேன், யாருன்னா கறந்துக்கலாம். நல்ல மாடு, வாலில் இருக்கும் பாருங்க.
எவ்வளோ சொல்றீங்க விலை?
விலை வந்து கம்மியான விலை தான், 74,000 சொல்கிறேன். நல்ல பாடி வெயிட்டு, ரெட்டை முதுகு.
74,000த்துக்கு
இங்கே பாருங்க, நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்ல ஹெவி சைஸ் மாடு. இதெல்லாம் சின்ன மாடு இல்லை, நல்ல வால் இறக்கமும் இருக்குது பாருங்க. இதா அளவு பாருங்க, தர வரைக்கும் தொடுது.
தரையில் தர வரை தொடுதுண்ணே.
இந்த மாடோட அமைப்பு. இந்த மாட்டில் குறைங்கிறது ஒரு சதவீதம் கூட கிடையாது. தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. இது ஒரு மாடு வாங்கினாலும் நான் ஒரு குடும்பத்தை காப்போம். மாட்டோட முக அமைப்பு பாருங்க, நல்ல ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு, தெளிவான பொருள். அப்படியே கருப்புல பாருங்க, செவலை அப்படியே அழகான செவலை விழுந்துருக்குது. நல்ல கொம்பு வரிசை, நல்ல குணம், நல்லா பாருங்க. அப்படியே சைனிங் தோல் மாடு. மாட்டை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி மின்னு மின்னு மின்னுது பார்த்தீங்களா மாடு.
இல்லை கருப்புண்ணே,
நல்ல கருப்பு, நல்ல சைனிங் தோல், நடுவில் மட்டும் அப்படியே அழகான செவலை இருக்குது. நல்ல இதுதான் அழகு.
பார்க்க அழகுண்ணே.
அதே மாதிரி இந்த கலர் வந்து நல்லா தூக்கலான கலரு, நல்ல குணமணம் மாடு வந்து நல்ல குண வரிசையில் நல்லா இருக்கும். நல்ல மடி நரம்பு, நல்ல மடி பாயிண்ட் பாருங்க. மடி நரம்பு வந்து பால் நரம்பு வந்து கருப்பாக போகுது, அதனால் வந்து தெரியல. நடைய பாருங்க, இப்படி கம்பீரமாக எப்படி நடக்குது.
லிட்டர் பால் இருக்கும். பால்
20 லிட்டர் முன்ன பின்ன பால் கறக்கக்கூடிய மாடு நினச்சி. கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் பாலுக்கு ஏமாத்தாது. தெளிவான மாடு, அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த மாடு எப்படி தண்ணி தண்ணி இழுத்துட்டு போகுது பாருங்க. எல்லா மாடையும் லைவாகவே காட்டுறேன். கறவைக்கும் பிரச்சனை இல்லை, காம்பு அருமையாக இருக்கும். இன்னும் கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. டாப் குவாலிட்டியான ஜெர்சி கிராஸ் மாடு, ரெண்டாம் நேற்று, 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு.
எத்தனாவது?
மேய்ச்சலுக்குலாம் அருமையாக இருக்கும். மேய்ச்சலுக்குலாம் பயந்துக்கவே தேவையில்ல. பாருங்க, மடியில் பாருங்க, நிறம்போட்டை எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா?
பால் நேரம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்ன்னு இந்த மாட்டில் அருமையாக இருக்கும். கறக்க பிடிக்க சூப்பராக இருக்கும் இந்த மாடு.
மேய்ச்சலுக்காகவும் பண்ணைக்காகும்ண்ணே.
மேய்ச்சலுக்காகவும் பண்ணைக்காகவும் எல்லா ஊர் கிளைமேட்டும் இந்த மாடு அடாப்ட் ஆகும். தீனி தண்ணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. கறவை ஜெர்சி கிராஸ்.
என்ன ரகம் அப்போ இது? ரகம்
கிராஸில் என்ன மாட்டோட கிராஸ் ஆகிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆகிருக்குது.
ஜெர்சி நாடு கிராஸ்.
ஆமாம், ஜெர்சி கிராஸ். அதாவது சில பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க இது என்ன மாட்டோட கிராஸ் ஆகிருக்குதுன்ட்டு, அதனால் சொல்கிறாங்க. ஃபேட்டஸ் என்எஃப்க்கு இந்த மாடு குறையே இல்லை, தெளிவான மாடு. மாடு எப்படி கம்பீரமாக நிற்கிது பாருங்க. ரெட்டை வரி முதுகு அமைப்பு.
தண்ணி
தண்ணிக்கு தான் நம்ம கிட்ட இருக்க மாடு தீனி தண்ணிக்கு அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி எடுக்கும்.
எவ்வளோ சொல்றீங்க? சொல்கிற வேலை என்ன?
விலை ரொம்பவே கம்மியான விலை தான் ஆச்சு, 74,000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். 20 லிட்டர் கறவை வரும்.
நம்ம சேனல் மூலமாக வந்தால் ஏதாவது டிஸ்கவுண்ட் உண்டா?
நம்ம சேனல் மூலியமாக வந்து எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாரும் வந்தாங்கன்னா மாடு வாங்காமல் நம்ம கட்டுத்தறி விட்டு வெளியே போனதில்லை, அனுப்பவும் மாட்டோம்.
ஆ
அது 1000 வரட்டும் 1000 போகட்டும், மாடு கொடுத்து தான் அனுப்புவோம். யாருக்கும் கொடுக்காம அனுப்ப மாட்டோம். குறை இருக்காது யாருக்கும். வாங்கிட்டு போகிறவங்க மன திருப்தியாக தான் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் கொடுப்போம். நல்ல முகலட்சணம், நல்ல அழகான மாடு. குறைங்கிறது எதுவும் இல்லை இந்த மாட்டில். நல்ல பால் தர, பால் நரம்பு, அத்தனை விஷயமும் இந்த மாட்டில் இருக்குது. காட்டு மேய்ச்சல், வால் நாணயம் இருக்குது, காம்பு நாணயம் இருக்குது. பல்லு வெறும் 6 பல்லு, 2 அனைத்து. இது வந்து ஜெர்சி மாடுங்க, தலையீத்து மாடு.
ஆ
நீங்கள் கேட்டதுக்கு தலையீத்து மாடு வந்துருச்சுங்க. 2 பல்லு தலையீத்து மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. எப்படி நடையில பாருங்க, குதிரையாட்டம் எப்படி நடக்குது பார்த்தீங்களா? இதுவும் தண்ணிக்கு தான் எடுத்துட்டு போகுது. வா வா குடிக்கலாம்.
தலைத்து ஸ்பீடுன்னு
ஸ்பீடு தலையீத்து மாடு அப்படியே சுறுசுறுப்பாக தாங்க இருக்கும். இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது அண்ணாச்சி. மடி வந்து எடுத்தால் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே சதறதுக்கு சதற மடி எடுக்கும். தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும்.
என்ன கலர் இது?
இது வந்து செவலை தானுங்க. கறவைக்கு அருமையாக இருக்கும், குணத்தில் நல்லா இருக்கும் தான். இங்கே பாருங்க, கை பாருங்க, எங்கே விட்டு எடுக்கிறேன், எவ்வளோ குணத்தில் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
ஊசி காம்பு இங்கே வந்து பாருங்க, காம்பு காட்டுங்க.
காம்பு சின்னதாக இருக்கு.
சின்னது இல்லைங்க, இது பேர் ஊசி காம்புன்னுவாங்க.
ஆ
இந்த காம்பு கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்தா
ம் ம்.
1.5 இன்ச்சு காம்பு இருக்குது. மிஷினுக்கு போட்டுக்கலாம், கைக்கும் செட் ஆகும். தண்ணி தீனிக்கெலாம் மாடு பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருக்கும். வெயில் மேய்ச்சலுக்கும் பிரச்சனை இல்லை, வெயிலுக்கும் அருமையாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும்.
வெயில் இவ்வளோ நேரம் 2 மணி நேரம் வெயிலில் நின்றுருக்க
கண்டிப்பாக வீடியோ எடுக்கும்போது 2 மணி நேரம் ஆகுது. இப்போ எல்லா மாடும் வெயிலில் தானே கிடக்குது.
ஒன்றும் இல்லையா? இழப்பு இழப்பு ஒன்றும் இல்லையா?
ஏன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க, நாம் பொய் சொல்லணும்னு நினைக்கலாம். லைவ் பாருங்கள், மட்டை மதியம் வெயில் லைவ் போட்டிருக்கோம். அத்தனை மாடு கட்டி வெயிலுக்கு தாங்குது இல்லைன்னு வீடியோ லைவ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
சுழி கிளிலாம் அப்படி நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா?
சுழி சுத்தமான மாடு, எந்த குறைபாடும் இல்லை. தண்ணி தீனிக்கு பிரமாதமாக இருக்கும்.
எவ்வளோ சொல்றீங்க?
63 ரூபா சொல்கிறாங்கன்னாச்சும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். மாடுனா இதுதான் மாடு.
சித்த செவலனே.
சுத்த செவலையில் வந்து அப்படியே அற்புதமான மாடு. அப்படியே வளர்த்திருக்காங்க, குழந்தையாட்டம் வளர்த்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்க வந்து மாடு வந்து 15 லிட்டர் நம்ம கறக்குன்னு சொல்லி கொடுத்தா அவங்க 17 லிட்டர் கூட கறக்க வச்சிருவாங்க. மாடு வந்து பால் கறந்து வர காசை பூரா அவங்க இதுக்கே தான் செலவு பண்ணியிருப்பாங்க போல். மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டின் மிக்ஸ் ஆகிருக்குது. இங்கே மூஞ்சில் மட்டும் ரெட்டின், ரத்த செவலை கலரு, உடம்பு ஃபுல்லாக செவலை.
ம்.
அப்படியே பாருங்க, இதா இலை போட்டு சாப்பிடலாம் மாட்டுது. அந்த அளவுக்கு பாருங்க முதுகு எப்படி இருக்குன்னு, தரமான முதுகு. அப்படியே மின்னுது மாடு. நாமளே கண்ணு வச்சுட்டு இருக்கோம் நம்ம மாட்டை. அந்த அளவுக்கு மாடு தெளிவான மாடு, நல்லா அழகான மாடு, நல்லா கரை வரக்கூடிய மாடு. ரெண்டானைத்து 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு. 20 லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும் அந்த மாடு. கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது. கண்ணு போடுற அன்னைக்கெல்லாம் அந்த மாட்டை வெளியே கட்ட முடியாதுங்க, அந்த அளவுக்கு மடி வரும். பாருங்க இந்த மாடு தீனிக்கு எப்படி அலையுது பாருங்க. நம்ம போட்ட மாடு அத்தனையும் நான் வந்து நடந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு போனால் என்னை இழுத்துக்கிட்டு தாலிக்கு வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு மாடு தெளிவான மாடு. யார் வேணாலும் வாங்கிக்கலாம் இந்த மாட்டை. சூப்பரான மாடு. வாங்கிட்டு போய் பராமரிச்சிங்கன்னா அப்படி அருமையாக இருக்கும் அந்த மாடு. மாடுன்னு வளர்த்துனா ஜம்முன்னு இப்படி வளர்த்தணும்னாச்சு எப்படி இருக்கு பாருங்க மாடு. அப்படி ரெஸ்பெக்டான மாடு இதெல்லாம். வாங்கினா இப்படி மாடு வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது.
இது வாங்கிட்டு போனால் லாபம் தானே உங்களுக்கு? எப்படி லாபம்னு சொல்லுங்க.
வாங்கிட்டு போனால் 100% மாடு எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம மேற்படி நல்லபடியாக தீனி கொடுத்தா மாடு நல்ல கால்சியம் பற்றாக்குறை வராது இந்த மாட்டில். நல்ல சத்து இருக்கிறதுனால தான் மாடு நல்லா தெம்பாக இருக்குது. நல்ல பால் வரும். குணத்தில் அருமையான குணம். பாருங்க காம்பு எப்படி இருக்குது பாருங்க, சூப்பரான காம்பு.
குணத்துக்கு அருமையாக இருக்குன்னா ஒன்றும் செய்யலையா?
குணத்துக்கு அருமையாக இருக்கு. இங்கே பாருங்க பால் நிரப்பு பாருங்க, எப்படி சுருண்டு போய் கிடக்குது பால் நரம்பு. இங்கே ஒரு தாரை போகுது, இங்கே ஒரு தாரை, அந்தாண்ட இது அடிவேறு ஃபுல்லாக இதுலேயும் தாரையாக தான் இருக்குது. இல்லை குணத்துக்கு அருமையான குணம். ரெண்டாம் நீத்து இன்னும் கண்ணு போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குது. இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கும். இங்கே பாருங்க, ஃபுல் லூஸ் கிடக்குது.
ஓகே. ரெட்டை முதுகா
ரெட்டை முதுகு மாடு எப்படி இருக்குது பாருங்க, ஓட்டி காட்டுறேன்.
வெயில்.
சைனிங் மாடு. ரெண்டாவது மாடு டாப் குவாலிட்டி மாடு ஜெர்சிங்க இதெல்லாம். இதோட ரேட் வந்து ரொம்பவே கம்மியான ரேட்டு தான், 77,000 சொல்றது. முன்னமே நான் அனுசரித்து கொடுத்துடலாம். எப்படி தண்ணிக்கு போகுது பாருங்க, வரமாட்டுது இந்த நிலத்தா கூட.
ம்.
வா வா வா.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குமா?
மேய்ச்சலுக்கு பிரமாதமாக இருக்கும் மாடு.
வெயிலில் ஒன்றும் செய்யாதுண்ணே.
எப்படி குவாலிட்டியாக இருக்கும்போது நீங்களே நினச்சிக்கலாம், மேய்ச்சலுக்கு தண்ணி திணிக்கு இந்த மாடு குறையே கிடையாது.
ஃபேட்டு எஸ்என்எஃப் ஜம்முன்னு இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும். ஃபேட்டஸ்னஃப் குறை இருக்காது.
பால் நல்லா திக்காக இருக்கும்.
கறக்கிறதுக்கு 4 காமும் பைப்பாட்டம் பால் வரும், சாஃப்டாக இருக்கும். அதாவது வீட்டில் வந்து என்னாச்சு, ஒரு மாடு இருந்தால் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க.
ம்
மாடு இருக்கவங்க வீட்டில் கஷ்டங்கள் வராது.
ம்
காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம மாட்டில் தான் கண் முழிக்கணும். மாட்டை பார்த்தோம்னா நமக்கு ஒரு சந்தோஷம்தான், ஒரு சாமியை பார்க்குற மாதிரி நம்ம இருக்கலாம். அதனால் எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. கோமாதான்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். மாட்டில் மட்டும்தான் தமிழ் கடவுள் அனைத்து சாமி இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
இந்த வாலில் ஒரு சாமி இருக்குது, இந்த முதுகில் ஒரு சாமி, இங்கே ஒரு சாமி, இங்கே ஒரு சாமி, தலையில் ஒரு சாமி, கொம்முல ஒரு சாமி, காம்பில் ஒரு சாமி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோமாதா படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழில் அத்தனை சாமிகளும் வந்து இந்த மாட்டில் இருக்குதுங்க. அதனால் வந்து மாடு வாங்கினா ரொம்பவே நல்லது. வீட்டில் மாடு இருந்தால் நம்ம ஒரு தெய்வத்தையே கூட வச்சிருக்க மாதிரி தாங்க சமம். நான் காலையில் எழுந்திரிச்சா வந்து முழிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் தான் முழிப்பேன். அந்தளவுக்கு மாடு வந்து வச்சிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நம்ம பால் வந்து விலைக்கு வாங்குறோம் அப்படின்னா பால் வந்து கலப்படமான பாலா, அது பவுட்ரு பாலா, என்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, இல்லை பால்காரங்க கொண்டு வந்து ஊற்றுறானா, தண்ணி கலந்து ஊற்றுறானா என்னன்னு தெரியாது. சுத்தமான பால் நம்ம இடத்துல நீட்டாக மடி கழுவி சுத்தமாக எடுத்தோம்னா அந்த பால் வந்து நம்மளுக்கு ரொம்ப சத்தாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அது இல்லாமல் நல்ல மாட்டிலேருந்து எடுக்கிறாங்களா, எந்த மாட்டிலேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியாது. நல்ல நாம நம்ம இடத்துல இருந்தால் மாடு தெளிவாக வச்சு நம்ம இடத்துல நல்ல ஹைஜீனான பால் எடுத்துக்கலாங்க.
மாடு வளர்த்தா மாதம் 10,000 ரூபா சம்பாதிச்சிக்கலாம், வருமானம் வரும்.
ஒரு மாடு வளர்த்துனா பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 to 13,000 வருமானம் வருங்க, அதிகம்லாம் வராது. ஒரு 3,000 செலவு போயிடும், 4,000 செலவு போயிடும். ஒரு மாட்டுக்கு ஒரு 9,000 மீதின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 3 மாடு இருந்தால் மாதத்துக்கு ஒரு 30,000 செலவு வந்துருச்சுங்க. ஒரு வேலைக்கு போனால் கூட நம்மளுக்கு அந்த வருமானம் வராது. மாடு வளர்த்துறது வந்து நல்ல விஷயம் தாங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர் மாடு, ஜெர்சி, நல்ல குவாலிட்டி, தண்ணி தீனிக்கு பிரமாதமாக இருக்கும்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் நீத்து மாடு, 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும் பாருங்க. தாலி எப்படி இழுத்துட்டு வருதுன்னு மட்டும் பாருங்க. இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது. சிம்பிளாக வீட்டுக்கு வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். சின்ன மாடு, எனக்கு தீனி வந்து அளவாக தாங்க இருக்குது, தீனி கம்மியாக தான் என்னால் போட முடியும், அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். மடிப்பாயின் நல்லா இருக்குதுங்க. ரேட் வந்து 59 ரூபா சொல்கிறது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். மாடு வந்து தெளிவாக இருக்கும். மாடு
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 15 லிட்டர் இந்த மாட்டில் பால் கிடைக்கும். அது காம்பு வரிசை பாருங்க, எப்படி பாருங்க காம்பு, தங்கமான குணம்.
குணத்துக்கு அப்படி தங்கமாலாம் இருக்குண்ணே.
ரெட்டை நல்லா பாருங்க, மடி வந்து ரெட்டை வரி மடி என்பு.
வாங்க முடிச்சு இப்படி தான் பார்த்தா வாங்கி.
ஆமாம், ஒவ்வொரு மாடும் அளந்தாங்க. நாமளும் முதலீடு போட்டு தான் பிடிச்சிட்டு போகிறோம், வாங்கிட்டுறோம். அவங்களும் அதே மாதிரி முதலீடு போட்டு தான் வாங்குறாங்க. அதனால என்றைக்கும் பார்த்து கொடுக்குறது நல்லதுங்க. பாருங்க மடி நரம்பு பாருங்க, இந்தா ஃபுல்லாக மடி நரம்பு பாருங்க.
என்ன ரகம் இது ஆக்சுவலாக?
ஜெர்சி இன்னும் கண்ணு போட மடி லூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ஜெர்சி.
இது வந்து பூக்காம்பு தானாச்சு.
மிஷின் கறவைக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
மிஷின் கறவைக்கு செட் ஆகும், கை கறவைக்கு செட் ஆகும். ஒரு விவசாயிக்கு தோட்டத்தில் வச்சு வளர்த்துறதுக்கு அருமையாக செட் ஆகும்.
சிம்பிளாக வச்சுக்கலாண்ணே.
சிம்பிளாக வச்சுக்கலாம். தீனி தண்ணிக்கு பிரமாதமாக இருக்கும் மாடு. மற்ற இப்போ வீடியோவில் பார்த்த மாடு எந்த மாடாவது தாலி கிளிக்காம வச்சா தீனி தண்ணிக்கு அந்த மாதிரி தான் நம்ம மாடுங்க.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும் இருக்குண்ணே.
மேய்ச்சலுக்குலாம் பிரமாதமாக இருக்கும். பால் இதில் வந்து ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், குணம் மனத்தில் நல்லாயிருக்கும். 6 பல்லு 2 நீட்டு சைனிங் மெழுகு தோல் மாடு. எப்படி மின்னுது பார்த்தீங்களா மாடு. சைனிங்காக இருந்துச்சுன்னா அந்த மாடு ஃபெயிலியர் ஆகாது.
வால் எப்படி இருக்கு?
பால் பாருங்க, தரை தொடுது, நம்மளே காமிக்க தேவையில்ல.
ஓ, கீழே வரைக்கும் இருக்குன்னா தர வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
இதெல்லாம் பார்க்கணும்.
மாடில் வந்து பார்க்க வேண்டியது இதான். முக லட்சணத்தை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, தெளிவான மாடு.
தோல் என்ன தோல்? நைஸாக வவ்வாலுமாங்களே,
நைஸ் தோலுங்க, மெழுகு தோல்.
மெழுகுத்தோல். எங்கள் ஊரில் வவ்வா தோலுமாங்க.
ஓ ஆமாம், ரவா தோல்னாலும் அது உங்கள் ஊரில் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் சைனிங் தோல், நைஸ் தோல், மெழுகு தோல்.
நைஸுண்ணே.